கும்பகோணம் மாநகராட்சி தாராசுரம் நேரு அண்ணா காய்கறி மார்க்கெட்டில் தரை கடைகளுக்கு நாள் ஒன்றுக்கு அறுபது ரூபாய்க்கு மேல் வாடகை வசூலிக்க கூடாது. வாகனங்களுக்கு கூடுதல் கட்டணம் வசூலிக்க கூடாது. கூடுதல் கட்டணம் வசூல் செய்தால் தொடர் கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் இன்று நடைபெற்ற கும்பகோணம் காய்கறி மார்க்கெட் அனைத்து வியாபாரிகள் கூட்டுக்குழு கூட்டத்தில் ஏகமனதாக முடிவு. கும்பகோணம் மாநகராட்சி தாராசுரம் நேரு அண்ணா காய்கறி மார்க்கெட்டில் முன்னூத்தி எண்பத்தி மூன்று தரை கடைகள் உள்ளது. இதனை நம்பி ஐநூறுக்கும் மேற்பட்ட வியாபாரிகள் வியாபாரம் செய்து வருகின்றனர். மாநகராட்சி சார்பில் ஒரு கடைக்கு நாள் ஒன்றுக்கு அறுபது ரூபாய் வீதம் வசூல் செய்யப்பட்டு வந்தது. இந்நிலையில் தற்பொழுது மார்க்கெட்டை ஏலம் எடுத்துள்ள ராஜ்குமார் கூடுதல் கட்டணம் கேட்பதாகவும் மாநகராட்சி அஜெண்டாவில் உள்ளவாறு கடை ஒன்றுக்கு அறுபது ரூபாய் வீதமும் டாடா ஏஸ் வாகனத்திற்கு நூத்தி ஐம்பது வீதமும் லாரிகளுக்கு நானூறு ரூபாய் வீதமும் டாரஸ் லாரிகளுக்கு அறுநூறு ரூபாய் வீதமும் வசூலிக்க வேண்டும் என்றும் கூடுதல் கட்டணம் கேட்டால் அனைத்து கடைகளையும் அடைத்து தொடர் கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட போவதாக இன்று நடைபெற்ற கும்பகோணம் மார்க்கெட் வியாபாரிகள் சங்க கூட்டுக்குழு கூட்டத்தில் முடிவு.
இந்த வாடகை தான் தரணும். ஒரு மாசம் ஆனாலும் வாடகை நீங்க அறுபது ரூபாய்க்கு மேல கொடுக்காதீங்க. டாடா அறுநூறு ரூபா கொடுங்க, டாடா ஏசிக்கு இரநூறு ரூபாய் கொடுங்க, லாரிக்கு நானூறு ரூபா கொடுங்க. ஒரு படி பிரச்சனை பேசிடுவோம். இது ஒரு கட்டுக்கோப்பா நின்னாதான் ஒரு பிரச்சனை நம்ம முடிவெடுக்கணும். நம்ம பஞ்சாயத்து பண்ற வேலை கிடையாது, நம்ம முறைப்படி செய்யணும். அவங்க செய்யறது தவறு. ஏஜென்ட் கூட உங்க பிரச்சனை என்ன? இவர் சொல்லுவாரு, மேற்கல சட்டுக்கிற பிரச்சனைங்க, மூணு லட்சம் பணம் கட்டிடலாம். முன்னாடி ஜோபுனா நானு நீ இருந்தாதான் முடிஞ்சு போச்சு. நேரு அண்ணா மாடு சில்லறை வியாபாரிகள் மற்றும் மொத்த வியாபாரிகள் ஒருங்கிணைந்த கூட்டுக்குழுவாக தீர்மானம் எடுத்திருக்கோம். என்னன்னா, அதிகப்படியா கோர்ட்டு வழக்கு நிலுவையில் இருக்கிறப்ப ஒரு தரைக்கடை ஒன்றுக்கு அறுபது ரூபா தான் வாடகை வசூல் பண்ணணுங்கிறது கோர்ட்ல இருக்கு வழக்கு. அதையும் மீறி ராஜகுமார் என்பவர் ரெண்டு கோடி இருபது லட்சம் ரூபாய்க்கு ஏலம் எடுக்கிறாரு. அது முதல் கோர்ட்டு அவமதிப்பு வழக்கு. ரெண்டாவது, உருப்படிக்கு அஞ்சு ரூபா வாடகை வசூல் பண்ணணும், சதுரடிக்கு மூணு ரூபா வசூல் பண்ணணுங்கிறது அவங்க வசூல் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு கடைக்கு அறுபது ரூபா வாடகை தரணுங்கிறது நாங்க முடிவு சங்கத்தில் முடிவு எடுத்திருக்கோம். ஒரு ஒராவது ஒரு தரக்கடைக்கு, அதாவது ஒரு தக்காளி வண்டிக்கு டாடா ஏசி நூற்றம்பது ரூபா, ஒரு அடுத்து வர ஈச்சருக்கு இரநூத்தம்பது ரூபா, நானூறுரூவா, தக்காளி டேரஸுக்கு அறுநூறுவா. இது ஒப்பந்ததாரர் நகராட்சியில் எடுத்த வாடகை. அந்த ஒப்பந்ததாரர் முத விளம்பர பலகையை முத வைக்கணும், அதுபடிதான் வசூல் பண்ணணும். கூடுதல் கட்டணம் கேட்டா எங்க சங்கத்திலேருந்து ஒரு ரூபா கூட கொடுக்க மாட்டோம். அதையும் மீறி செஞ்சா கால வரையறற்ற ஒட்டுமொத்த வியாபாரிகளும் வேலை நிறுத்தம் பண்ணி மேல்மட்டம் வரலும் கொண்டு போய் எங்க வாழ்வாதார பிரச்சனையை காப்பாற்ற நாங்க தயாராயிட்டோம்.